வெளிநாட்டில் வாழும் என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். வெளிநாட்டில் ஒரு நாள் நான் ஒருவரை சந்தித்தேன். அவர் மிகவும் சோகமாகவும் கவலையாகவும் காணப்பட்டார். ஏன் என்று கேட்டபோது, நமது சொந்த மண்ணை விட்டு வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுவது நம் தலைவிதியா என்று வேதனையுடன் கேட்டார். அவர் வெளிநாடு வந்ததற்கான காரணத்தை நான் கேட்டேன். நான் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்க வேண்டும், அதற்காகவே வெளிநாட்டுக்கு வந்தேன். என் குடும்பத்துடன் என் பிள்ளைகளுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்காக என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், எந்த வேலை கிடைத்தாலும் என் குடும்பத்திற்காக உழைத்து பணம் சேர்த்து ஒரு நாள் என் சொந்த மண்ணில் என் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுவே என் ஒரே ஆசை என்று சொன்னார். அவர் சொன்னதை கேட்டதும் என் மனம் பாரமாகிவிட்டது. ஆனால் இங்குதான் ஒரு சோகம் இருக்கிறது. சில மனைவிமார்கள் தங்கள் கணவர்களின் மனநிலையை புரிந்து கொள்வதில்லை. வெளிநாட்டில் இருக்கும் கணவர்களின் தனிமையும் மன அழுத்தமும் அவர்களுக்கு தெரிவதில்லை. அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்று மனைவியிடம் சொன்னால் அது அவர்களின் கவலையை இன்னும் அதிகமாக்கிவிடுகிறது. ஒவ்வொரு கணவருக்கும் ஒரே ஒரு ஆசைதான் இருக்கும், எங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும். இந்த காணொளியின் மூலம் நான் சொல்ல வருவது இதுதான். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். மனைவிமார்களே, வெளிநாட்டில் உங்கள் கணவன் படும் கஷ்டங்களையும் தியாகங்களையும் எண்ணி பாருங்கள்.
HamasiyaEducation channel மூலம் இது போன்ற வாழ்க்கை பாடங்கள், உறவுகள் பற்றிய ஆழமான கட்டுரைகள், சமூக பிரச்சனைகள், பெற்றோர்கள் பற்றிய உரையாடல்கள், சந்தோஷம், துக்கம் பற்றிய கருத்துக்கள் மற்றும் பயனுள்ள பல தகவல்களை பெறலாம். இந்த சேனல் உங்களுக்கு வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக புரிந்து கொள்ள உதவும். உங்களின் மேலான ஆதரவை அளித்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள்.